ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
எங்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு கட்டங்கள்லயும் வந்து ராகு பகவான் இருந்தாருன்னா என்னென்ன வேலைகள்லாம் செய்வார் அப்படிங்கிறது வந்து ஐயா சொல்லியிருந்தாரு. அதே போல லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வந்து தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடியவங்க. அந்த லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்துல எந்தெந்த 10ஆம் இடம் இருந்து எந்தெந்த ராசிகள் வந்து அவங்க எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் மேசமாக வந்தால், 10ஆம் இடம் மேசமா வச்சுன்னா அவங்க வந்து பழனியில இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகர் படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொழில் வியாபார விருத்தி உண்டாகும். லக்னத்துக்கு 10ஆம் இடம் மேசமாக வந்தால் ராஜ அலங்கார முருகர் படம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா தொழில் வியாபாரத்துல விருத்தி உண்டாகும். வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வரதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதே லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் ரிஷபமாக வந்தால் மகாலட்சுமி வழிபாடு. இந்த மகாலட்சுமி வழிபாடுல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து மகாலட்சுமி வந்து கால் கீழே தொங்க வர்ற மாதிரிதான் நிறைய பேர் வச்சு நம்ம வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்துருக்கோம். அந்த மாதிரி இல்லாம ரெண்டு கால்களையும் வந்து தாமரை மலர்குள்ளாரையும் மடக்கி அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய படத்தை வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல எந்த தெய்வங்கள் வழிபாடுகள் செய்யறதாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தவறாம அவல், பொரி, கடலை, வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம்லாம் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஜோதிடம் பார்க்கணும்னா ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல தினந்தோறும் வரக்கூடியவங்க பெரும்பாலானவங்க தங்களுடைய கஷ்டங்களை தான் சொல்லுவாங்க. குடும்பத்துல பிரச்சனை, தொழில தடையா இருக்குது, குழந்தை பாக்கியம் அல்ல, திருமண தடை, உடல் நோய்கள் அதிகமா இருக்குது, பங்காளிகள் சண்டை, இந்த மாதிரி எப்பவுமே நெகட்டிவான விஷயங்களை தான் அதிகமா பேசுவாங்க. இப்ப அந்த மாதிரி பேசிட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் தான் உருவாகும். நம்ம என்ன சொல்றோம், பாசிட்டிவான விஷயங்கள் மந்திரங்களை தொடர்ந்து ஒரு ஆலயத்துல வந்து ஒலிக்க விடும்போது தான் சக்தி அதிகமாகுதுன்னு சொல்ற மாதிரி நெகட்டிவான விஷயங்களை தொடர்ந்து கேட்கும் பொழுது நம்மளுடைய உடல் நலமும் பாதிக்கும், அந்த இடத்துல கூடிய வைப்ரேஷனும் மாறும். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா காலகட்டங்கள்லயுமே யானை சாணம் கிடைச்சுன்னா அது கொஞ்சம், வெண் கடுகு அது கொஞ்சம், பிரியாணி இலை சொல்றோம்ல, இது மூணும் வந்து பொடியாக்கி சாம்பிராணி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகிட்டே இருக்கும். எவ்வளவு பெரிய காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் இதை நார்மலா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அந்த தடைகள் நிவர்த்தி ஆகத்தான். சோ இதை நீங்க ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதே சமயத்துல நீங்க குளிக்கிறீங்க இல்லையா, குளிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பாக்குறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைகளையும் நம்ம உள்வாங்க. நல்லது கெட்டது எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நம்ம சொல்றோம். ஜாதகத்துல என்ன பலன் இருக்குதோ அதை நம்ம மறக்காம கரெக்டா சொல்லிடுறோம் இல்லையா. அதனாலே நமக்கு உடல் நல கோளாறுகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடியவங்க தினந்தோறும் குளிக்கக்கூடிய தண்ணியில, டெய்லி நம்ம குளிக்கிறோம், குளிச்சுதான் வரோம்ல, குளிக்கக்கூடிய தண்ணியில சிறிதளவு கல்லுப்பு, கல்லுப்புங்கிறது சும்மா சின்ன அளவுக்கு நம்ம தான் எடுத்து போட்டுக்கணும். சோ நமக்கு வந்து வேற யாரும் உதவி செய்யக்கூடாது. சிறிதளவு கல்லுப்பு, மஞ்சள் தூள். மஞ்சள் தூள்ங்கிறது பார்த்தீங்கன்னா கூட மஞ்சள் கிழங்க வந்து பொடியாக்கி தயார் பண்ணக்கூடிய மஞ்சள் தூளா இருக்கணும். நம்ம ரெடிமேட்ல கிடைக்கிறது வாங்காம மஞ்சள் கிழங்கு வாங்கி பொடி பண்ணிக்கணும். இப்ப மஞ்சள் தூள் சிறிதளவு போட்டுட்டோம். அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா அருகம்புல். அருகம்புல் கிடைச்சா அருகம்புல், சிட்டிக்குள்ளார இருக்கிறோம் எங்களுக்கு அருகம்புல் கிடைக்கிற வாய்ப்புகள் இல்லைன்னா அருகம்புல் பொடியை பயன்படுத்தலாம். இதை கொஞ்சம் எடுத்துக்கணும். குப்பை மேனி, அதே போல குப்பை மேனி பொடி இருந்தாலும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். குப்பை மேனி பொடியை வாங்கி கொஞ்சம் சிறிதளவு போட்டுக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது உப்பு போட்டீங்க, அருகம்புல் பொடி போட்டுட்டீங்க, மஞ்சள் தூள் போட்டீங்க, அதே சமயத்துல வில்வம் மொத்தம் 5 பொருள்கள். இது 5 போட்டு அடிக்கடி ரெகுலராகவே குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம் பார்க்கறதுனால உண்டாகக்கூடிய கர்ம வினைகள் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்துல எப்பவுமே வந்து மாசத்துக்கு ஒரு தடவையாவது முடிஞ்ச அளவுக்கு கடல் நீர் அல்லது ஆற்று நீர் அல்லது ஊற்று நீர்னு சொல்லக்கூடிய நீர்கள் ஏதாவது ஒண்ணுல குளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகள் வெளியில போட்டு வராங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடம் மிதுனமா வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடம் மிதுனமா வருது அப்படின்னா அவங்க வெங்கடாஜலபதி படம், தனித்த வெங்கடாஜலபதி படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே வெங்கடாஜலபதி தனியாக இருக்கக்கூடிய படத்தை வீட்டினுடைய வாசப்படியை நோக்கி வச்சீங்க அப்படின்னா அந்த வெங்கடாஜலபதி இருக்கிற இடத்த பார்த்துட்டு மகாலட்சுமி வருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் நிறைய பேர் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல பலன் தருது. பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா வெங்கடாஜலபதி படத்தை பெருசா வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. இதுக்கு காரணம் வெங்கடாஜலபதி இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தான். அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடம் கடகமா வருது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும். இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் வியாபாரத்தை விருத்தி உண்டாகும். அடுத்தது லக்னத்துக்கு 10ஆம் இடம் சிம்மமாக வந்தால் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது அளவுக்கு மீறின கடன் கண்ட்ரோலே பண்ண முடியல, அவ்வளவு கடன் இருக்குது, கடன் நெருக்கடி அதிகமா இருக்குதுன்னா யோக நரசிம்மர் வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து 12 வாரங்கள் அல்லது 12 நாட்கள் தொடர்ந்து வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும் யோக நரசிம்மருக்கு. சுத்தமான பசுநெய்யில தாமரை தண்டு திரி போட்டு 12 தீபங்கள் ஏற்றி 27 சுத்துகள் சுத்தி வரணும். அப்படி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப மிக மோசமாக இருக்கக்கூடிய கடனை கூட அடையறதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரமா உண்டாகும். அதை பண்ணலாம். ஒரு மிடிலான கடன்களா இருக்குது, ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது, ரெகுலரா தொழில் வந்தா போதும்னா லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் நமக்கு பிரச்சனை சரியா. அதே சமயத்துல 10ஆம் இடம் வந்து சிம்மமாக வந்தால் நரசிம்மர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது லக்னத்துக்கு 10ஆம் இடம் கன்னியாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் பெருமான் வழிபாடு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் கன்னியாக வந்தால் விநாயகர் பெருமான் வழிபாடு. இப்போ விநாயகர் பெருமானை தொட்டு எல்லா விஷயங்களையும் சாதிக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் உபாசனம் எடுக்கிறோம். காளி உபாசனம் எடுக்கிறாங்க, பாத்தீங்கன்னா பைரவர் உபாசனம் எடுக்கிறாங்க, மகாலட்சுமி, வராகி, நிறைய உபாசனம் எடுக்கிறாங்க. ஆனா ஒரே கணபதியை மட்டும் நீங்க ரெகுலரா வழிபாடு செஞ்சீங்கன்னாவே வேற எதை பத்தி நம்ம கவலை பண்ணுங்கிற அவசியமே இருக்காது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். அதே சமயத்துல கணபதி வந்து புதன்கிழமை நாட்கள்ல யமகண்ட வேலையில அகத்திக்கீரையால் அர்ச்சனை பண்றது, அதே சமயத்துல வந்து தேங்காய் உடைச்சு அதுல தேங்காய் எண்ணெய் ஊத்தி வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏத்துறது, அவருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகங்கள் செய்யறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல மிகப்பெரிய விருத்தியை கொடுக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலும் அதை உண்டு. ஸோ இந்த விஷயத்தை நீங்க ரெகுலரா பயன்படுத்திட்டு வரணும்.
லக்னத்துக்கு 10ஆம் இடம் வந்து துலாமாக வந்தால் கால பைரவர் வழிபாடு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் கால பைரவர் தான். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த இடத்துல 50 to 1 லட்சம் பேர் வரலாம் கூடுறாங்க. பூசணிக்காய், வெண்பூசணிக்காய் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எந்த லெவல்ல போயிட்டு இருக்குன்னா அவ்வளவு பேருக்கு மக்கள் வாங்கி பயன்படுத்துறாங்க. தேங்காயில விளக்கு போடுறாங்க, வெண்பூசணிக்காயில விளக்கு போடுறாங்க, அகல் விளக்குல 5 எண்ணெய்கள் ஊத்தி தீபம் ஏத்துறாங்க. அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஒரே காரணம் காலபைரவர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கக்கூடியவர். அதனால காலபைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் துலாமாக வந்தால். அதுக்கடுத்தது லக்னத்துக்கு 10ஆம் இடம் வந்து விருச்சகமாக வருது அப்படின்னா சொர்ணாகர்ஷ்ண பைரவர். நமக்கு வந்து தேவையான வருமானம் இல்லை, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கொஞ்சம் குறைவா இருக்குது, நமக்கு வந்து கடன் பிரச்சனைகளை சரியாகிறதுக்கான சூழ்நிலையே இல்லை அப்படிங்கிறவங்க பௌர்ணமி நாட்கள்ல தென்தாமரை மலர் மாலை அணிவித்து பன்னீரால் அபிஷேகம் செஞ்சு அந்த பன்னீரை வாங்கிட்டு போய் வீட்டுல தெளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சொர்ணாகர்ஷண பைரவர் பண்ணணும். அப்படி பண்ணீங்கனாலும் செல்வ செழிப்பு ஆகும். நீங்க 3 தடவை தொடர்ந்து 3 பௌர்ணமிகள் பண்ணி பாருங்க, அவ்வளவு அற்புதமாக வேலை நடக்கும். ஒரு 27 எண்ணிக்கையில தாமரைப்பூ மாலை, தென்னிறத்துல இருக்கக்கூடிய தாமரைப்பூ மாலையை போட்டு பன்னீர்ல அபிஷேகம் பண்ணி பண்ணணும். இது பண்றதுனாலும் செல்வ வளம் பெருகும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 10ஆம் இடம் மகரமாக தனுசாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி திருச்செங்கோட்டினுடைய சிறப்பை என்ன சொல்ல சிவசக்தி சுரூபமாக தான் இருக்கிறது. அந்த படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு மக்கள் வரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக நல்ல லாபமும் தொழில் விருத்தியும் உண்டாகும். லக்னத்துக்கு 10ஆம் இடம் வந்து மகரமாக வருது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலையும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதே சமயத்துல ஆஞ்சநேயருக்கு நம்ம கையால வெற்றிலை மாலை வாங்கி சாத்தி அதுல அந்த வெற்றிலையோட வெண்ணெயை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாத நம்ம தடையா இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து முடிவுக்கு வரும். இப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், கட்ட முடியல அப்படின்னாலும் அந்த வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இல்ல திருமண தடை இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இன்டர்வியூக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம், ஆஃபர் லெட்டர் வரல அப்படின்னாலும் அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதே சமயத்துல திருமணம் வந்து எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க, பொண்ணோ இல்ல மாப்பிள்ளையோ ஏதோ பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அந்த தடைகளும் நிவர்த்தி ஆகுது. மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை மாலையினுடைய இது. அப்ப ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மகரத்தை 10ஆம் இடமா வந்தா யூஸ் பண்றது நல்லா இருக்கும். 11 லக்னத்துக்கு 10ஆம் இடம் கும்பமாக வந்தால் பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கரா தேவி வழிபாடு செஞ்சீங்கன்னா எதிரிகள் சொல்லியே இருக்காது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு யாரெல்லாம் செய்யறாங்க எதிரிகள் சொல்ல ஏவல், வெள்ளி, சூன்யம், செய்வினை கோளாறுகள் இது அனைத்துமே நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியவங்க பிரத்யங்கரா தேவி. ஸோ லக்னத்துக்கு 10ஆம் இடம் கும்பமாக வந்தால் பிரத்யங்கரா தேவி. லக்னத்துக்கு 10ஆம் இடம் மீனமாக வந்தால் சித்தர்கள் வழிபாடு. 18 சித்தர்களுடைய வழிபாடுகளை வச்சு பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து தேவையான எல்லா விதமான சம்பத்துகளும் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். எப்பவுமே நமக்கு உண்டான விஷயங்களை நம்ம சரியான முறையில தேர்ந்தெடுத்து செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் மனசுல வச்சுக்கணும். நம்ம எந்த தொழிலை கையில் எடுக்கிறோமோ அந்த தொழில முழுமையான நம்பிக்கையும் அதை சார்ந்த தேடலும் நம்ம முழுமையாக இருந்தாவே போதும், மிகப்பெரிய வெற்றியாளராக நம்ம மாறலாம். ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் கிரகங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய அனுபவங்களை கொடுக்கும். இந்த காரியங்களை செய்யறதுனால இந்த தவறுகள் ஏற்படும், இந்த தவறுகளால இந்த தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல நம்மளுடைய பயணத்தை மாத்திட்டோம்னாவே போதும், எல்லா விதமான விஷயங்களும் சிறப்பாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
அதே போல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால எந்த ஒரு செயலையுமே செய்யவே முடியாது. இப்ப குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய காலகட்டங்கள்ல ஒரு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா குலதெய்வத்துக்கு காணிக்கை செலுத்தணும்னு நினைச்சிருப்பாங்க. இல்ல வந்து திருமண தடையா இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு காரணத்துல குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கைகள் வச்சு நினைச்சு வச்சிருப்பாங்க, அது மறந்து போயிருப்பாங்க. இது எப்ப பிரதிபலிக்கும் அப்படின்னா, 12 ஆண்டுகள் அதை வந்து தொடர்ச்சியா செய்யாம விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க அப்படின்னா 13வது ஆண்டுல வந்து அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க நிரந்தரமான தொழில் அமையாது, திருமணம் ஆகாது, திருமணமாக இருந்தா குழந்தை பாக்கியம் ஏற்படாது, கணவன் மனைவிக்குள்ளார எப்பவுமே பிரச்சனை வந்துட்டு இருக்கும், செய்யும் தொழில முன்னேற்றம் இருக்காது. இது மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் இருக்குது அப்படின்னாவே குலதெய்வ குறைபாடுகள் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடியவங்க பௌர்ணமி அமாவாசை இந்த நாட்கள்ல ஏதாவது இது ரெண்டுல ஏதாவது ஒரு நாட்கள்ல போயிட்டு குலதெய்வத்துக்கு 16 வகையான அபிஷேகங்கள், பால் பன்னீர் இதெல்லாம் சொல்றாங்க, 16 வகையான அபிஷேகங்கள் செஞ்சு மலர் மாலை சூடி வஸ்திரங்கள் சாத்தி வெண் பொங்கல் சர்க்கரை பொங்கல் 2 பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா குலதெய்வத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டா கையாண்டோம்னாவே போதும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப சிம்பிளா சரியாக ஆரம்பிக்கும். நார்மலா பாத்துக்கலாம், தினந்தோறும் ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், டெய்லியும் ரொம்ப பெஸ்டா வேலைக்கு போகணும் வரணும் அப்படின்னா ஒரு சின்ன டம்ளர்ல தண்ணி ஊற்றி அதுல மலைத்தேன் ஒரு ஸ்பூன் போட்டு தங்கம் வந்து கல்லு பதிக்காத தங்கம் அல்லது வெள்ளி ஏதாவது ஒரு மோதிரத்தை போட்டுட்டு காலையில அந்த மோதிரத்தை மட்டும் எடுத்து வச்சு அந்த தண்ணி ரெகுலரா குடிச்சிட்டு வந்து பாருங்க, ரொம்ப பிரிஸ்கா வேலை செய்யறது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சராசரியான பொருள்களை வச்சு நம்ம செஞ்சுக்கக்கூடிய அற்புதமான முறைகள் தான். ஸோ இது எல்லாமே பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இது இருக்குது. ஸோ இதுவரை பேசுவதற்கு வாய்ப்பளித்த நமது ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஐயா அவர்கள். அடுத்ததாக ரத்தத்தின் ரத்தம் மகேஷ் ஐயா அவர்கள்.